வணக்கம். இன்னைக்கு நம்ம பிஷப் ஹீபர் கல்லூரி திருச்சிராப்பள்ளியில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸ் உயிர் தகவலியல் அஹ், துறை சார்பாக இன்னைக்கு நெல் கண்காட்சி, அதுவும் பாரம்பரிய நெல் வகைக்கான கண்காட்சியை நடத்திட்டு இருக்கோம். இதில் நூற்றி ஐம்பது அரிய வகை பாரம்பரிய நெல் அஹ், வகைகளை வந்து நம்ம கண்காட்சியில் வச்சுருக்காங்க. இது மெயினாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த அழிந்து போன அரிசி வகைகளை வந்து அஹ், அவங்களுக்காக நம்ம எக்ஸிபிட் பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருத்துவர் ரகுநாதன் விஸ்வநாதன் ஐயா, தலைமை தலைவர், அஹ், நெல் செயல் அதிகாரி, பாரம்பரிய நெல் பேரவையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கி இந்த நூற்றி ஐம்பது அரிய வகைகளையும் கொண்டு வந்து எக்ஸிபிஷனில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸில் இந்த அரிய வகை நெல் வகையில் நம்ம ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேட்டா பேஸ் மெயின்டைன் பண்ணுறோம். அதில் இந்த அரிசி வகைகள்லேருந்து இருக்கக்கூடிய பயோ ஆக்டிவ் மாலிகுல்ஸ், அதில் உள்ள நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ், இதெல்லாம் அந்த டேட்டா பேஸில் இருக்கும். இது வந்து நம்ம மக்களுக்கும், அது இல்லாமல் நம்ம இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு வியாதி நிறைந்த உலகத்தில் எப்படி வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், நம்ம சாப்பாட்டு மூலயமா எப்படி வந்து இதெல்லாம் குணப்படுத்தலாம், இந்த அரிய வகை நெல் வகைகளை வந்து அவங்க மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய தலைமுறையினர் வந்து ஆஹ், வியாதியற்ற உலகம் வந்து நம்ம படைக்கணும். அதுதான் வந்து சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டும்பாங்க. உலகத்தை வந்து நஞ்சு இல்லாத வியாதி இல்லாத உலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்த அரிய வகை பாரம்பரிய நெல் வகைகள்லாம் எக்ஸ்டிங்க்ட் ஆகிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து திருப்பி மீட்டெடுத்து கொண்டு வரதான் இன்றைக்கி நம்ம எக்ஸிபிஷனுடைய நோக்கமே. மெயினாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், லைஃப் சயின்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரி அரிய வகை அரிசி வகைகளில் ரிசர்ச் பண்ணணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதை வந்து இன்றைக்கி நம்ம எக்ஸிபிஷன் மூலயமா நம்ம மக்களுக்கு கொண்டு போயிருக்கோம். நன்றி. என்னோட நேம் டாக்டர் ஷர்லின் ரோசிட்டா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோஇன்ஃபர்மேட்டிக்ஸில் உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். நன்றி.